Meghamalai அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை தடை. theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கோம்பைத்தொழு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள Meghamalai அருவிக்கு தினமும் theni மாவட்டம் மற்றும் அண்டை மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக Meghamalai அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. மேலும் theni மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு Meghamalai அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது சுற்றுலா பயணிகளை வனத்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காப்பாற்றியதையும் கருத்தில் கொண்டு Meghamalai வனத்துறையினர் Meghamalai அருவிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்துள்ளனர். மேலும் கனமழைக்கான எச்சரிக்கை முடிவடைந்து நீர்வரத்து சீராகும் வரை தடை தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர்.